ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங்க. விஜயலட்சுமி சேதுராமன் வந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இவங்கள நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்தே நான் பார்த்துட்டு தாங்க இருக்கேன். எப்போவுமே பேட் கமெண்ட் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல கமெண்ட் கூட கொடுக்க மாட்டாங்க. இவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்பாடா ஜாலி, இவனுக்கு நம்ம பேட் கமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு நினைப்பாங்க. நான் என்ன நினைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாடா ஜாலி, நம்மளுக்கு சூப்பரான ஒரு கண்டென்ட் கொடுக்காங்கன்னு கண்டென்ட்டுக்காக தான் நான் இவங்களை என்ன செஞ்சிருப்பேன், யூஸ் பண்ணியிருப்பேன். இல்லை அப்படின்னா எப்போவோ இவங்களை ஹைட் யூசரில் போட்டுருவோம் பார்த்துக்கோங்க. சரி, இன்றைக்கி சூப்பரான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கண்டென்ட்னு பார்த்துடலாமா? பட்டாசு கடைக்கு போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து ஒருத்தங்க வந்து, அண்ணா எனக்கு பட்டாசு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அதில் இவங்க போய் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இவன் யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டான், உங்கள்கிட்ட என்ன கிடைக்கும்னு கேட்பான், இவன்கிட்ட கேட்குற பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, நான் யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டேன். சரியா? சரி, உங்களுக்கு தான் அந்த கமெண்ட் பண்ணியிருக்கவங்க தெரிஞ்சிருச்சுல்ல. அந்த கமெண்டில் போயிட்டு, இது என்னோட நம்பர் பாப்பா, இல்லைன்னா இது என்னோட நம்பர் தம்பி, உங்களுக்கு பட்டாசு வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. என்னோட ஒரிஜினல் பேர் தான் விஜயலட்சுமி சேதுராமன். ஆனால் வந்து எனக்கு உள்ளூருக்குள்ளே இருக்க பேர் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கொடைவள்ளல் விஜயலட்சுமி சேதுராமன். என் வீட்டு வாசலில் ஒரு கியூவே நிற்கும், நான் தினமும் வாரி வழங்குவேன். சரியா? அதாவது வீடியோ போடுறவங்க மட்டும்தான் உதவி பண்ணணும்னு இல்லை. சரியா? ஒரு உதவி ஒரு இடத்துல தேவைப்படுதுங்கிறது தெரிஞ்சால் யார் வேணாலும் உதவி பண்ணலாம். ஓகேவா? இது வந்து நான் ரஃபாக பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இவங்களுக்கு இப்படி பேசினா தான் என்ன செய்யும், பிடிக்கவும் செய்யும், புரியவும் செய்யும். சரியா? சரி விஜயலட்சுமி சேதுராமன், நீங்கள் வந்து அந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கு நீங்கள் பட்டாசு வாங்கி கொடுத்துருங்க. சரியா? உங்களோட வள்ளல் தன்மையை நீங்கள் காட்டக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.